இன்று ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சித்திரை அமாவாசை. இந்த பொன்னான நாளை முன்னிட்டு எஸ்ஜி அன்னதான நண்பர்கள் இங்கு உணவு வழங்கியுள்ளார்கள். இந்த உணவை வழங்கிய அவர்களும் அவர் குடும்பத்தினரும் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் நோய் நொடியின்றி வாழ, குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். உணவு வழங்கிய தாங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க நலமுடன். நன்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள்.
சாப்பாடு போட்டிய உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
இன்று செவ்வாய்க்கிழமை சித்திரை அமாவாசை முன்னிட்டு சிங்கப்பூரில் உள்ள எஸ் ஜி அன்னதான நண்பர்கள் இங்குள்ள ஏழை மக்களுக்கு நல்ல அன்னதானத்தை வழங்கியுள்ளனர். அவர்கள் குடும்பத்தினர் எந்த ஒரு நோயும் நொடியும் இன்றி பல்லாண்டு காலம் வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி.
Thank you S C நண்பர்கள்.
சோறு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் நூறு வயசுக்கு நல்லபடியாக வாழணும்.
போட்டிய உங்க குடும்பம் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும் மக்களே.
சாப்பாடு நல்லா.